திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். வடிவது நீலங்காட்டி முடி உலகாலன் கூட்டி வரவிடு தூதன் கோட்டி விடு பாசம் மகனொடு மாமன் பாட்டி முதல் உறவோருங் கேட்டு மதிகெட மாயன் தீட்டி உயிர் போமுன் படிமிசை தாளுங் காட்டி உடலுறு நோய் பண்டேற்ற பழவினை பாவம் தீர்த்து நடியேனை பரிவொடு நாளுங் காத்து விரி தமிழாலங்கூர்த்த பரப்புகழ் பாடென்றாட்கொடருள்வாயே. முடிமிசை சோமன் சூட்டி வடிவுலகாலங்காட்டில் முதிர் நடமாடுங் கூத்தர் புதல்வோனே. முருகவிழ் தாருஞ் சூட்டி ஒரு தனி வேழங்கூட்டி முதல் மரமானின் சேர்க்கை மயல் கூர்வாய். இடியென வேகங்காட்டி நெடி தரு சூலந்தீட்டி எதிர்பொரு சூரன் தாக்க வர ஏகி இலகிய வேல் கொண்டார்த்து உடல் இரு கூரன்றா.